Welcome back to Piri's Life channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா ஒரு குட்டி vlog தான் பார்க்க போகிறீங்க. அது என்ன vlog அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்துட்டு இன்றைக்கி ஒரு டெம்பிளுக்கு போகிறோம். ஸோ putlur போகிறோம். அதுதான் வந்துட்டு இப்போ நான் என்னோடய கசின் சிஸ்டர்ஸ் வந்துட்டு எல்லாருமே வந்துட்டு பிளான் பண்ணிவிட்டு ஒரு 3 பேர் வந்து நாங்கள் போகிறோம். அதனால வந்துட்டு நம்ம ஒரு vlog மாதிரி போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணியிருந்தேன். ஸோ அந்த vlog தான் வந்துட்டு நீங்கள் இன்றைக்கி பார்க்க போகிறீங்க. ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு இந்த வீடியோ பிடிக்கும்னு நினைக்கிறேன். இது வரைக்கும் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான்
நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். நான் வந்துட்டு சுடிதார் தான் வந்துட்டு வியர் பண்ணியிருந்தேன். எனக்கு சுடிதார் வந்துட்டு ரொம்ப பிடிக்கும், கம்ஃபர்டபுளாகவும் இருக்கும். நீங்கள் வந்துட்டு எந்த மாதிரியான ட்ரெஸ் சூஸ் பண்ணுவீங்கன்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். என்னடா கர்ட் ரைஸ் பண்ணுறேன்னு பார்க்காதீங்க. நாங்கள் வந்துட்டு மதியானம் சாப்பிட்றதுக்காக வந்துட்டு ஒரு ஒருத்தவங்க ஒரு ஒரு வெரைட்டி ரைஸ் வந்து எடுத்துகிட்டு போயிடலான்னு பிளான் பண்ணியிருந்தோம். அதுக்காக நான் கர்ட் ரைஸ் வந்துட்டு எடுத்து பண்ணியிருந்தேன். நாங்கள் வந்துட்டு மெட்ரோவில் தான் வந்துட்டு சென்ட்ரல் வரைக்கும் போயிருந்தோம். லிட்டில் மவுண்ட் டு சென்ட்ரல் வந்துட்டு நாங்கள் மெட்ரோவில் போயிட்டு அங்கேருந்து நாங்கள் ட்ரெயினில் போகிற பிளான் தான் இருந்துச்சு. Because train route தான் வந்துட்டு ரொம்பவே ஈஸி. அண்ட் then train மட்டும்தான் ரூட், ஐ மீன் ட்ரெயின் மட்டும்தான் இருக்குதுன்னு நான் நினைக்கிறேன். சென்ட்ரல்லேருந்து நமக்கு 10 ருபீஸ் சார்ஜ் பண்ணிவிட்டு நம்ம ட்ரெயினில் வந்துட்டு போகலாம். ட்ரெயினில் போனாலே வந்துட்டு நமக்கு 1 hour 40 minutes கிட்ட ஆகிடும். பொறுமையாக ட்ரெயினில் போய் உக்காந்துட்டு நாங்கள் பிரேக்ஃபாஸ்ட் எதுவும் சாப்பிடல. அதனால் மார்னிங்கே வந்துட்டு நாங்கள் ட்ரெயினில் உட்காந்து பொறுமையாக பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்டுட்டு கிளம்பிட்டோம். ஃபைனலாக நம்ம கோவிலுக்கு வந்துட்டு போயாச்சு. அங்கே வந்துட்டு நிறைய ப்ராசஸ் வந்து இருந்துச்சு. நம்ம புடவை, எலுமிச்சப்பழம், வளையல், தொட்டில் இந்த மாதிரி நிறையா வாங்கிட்டு போகணுன்னு சொன்னாங்க. Because அது வந்துட்டு நம்ம putlur கோவில் வந்துட்டு பார்த்திங்கன்னா குழந்தை இல்லாதவங்களுக்கு மேபி ரொம்ப ஸ்பெஷலு. அதனால் வந்துட்டு இதெல்லாம் வாங்கிட்டு போக சொன்னாங்க. நாங்கள் பெரியவங்க யாரையும் கூட்டிகிட்டு போகல. நாங்கள் பசங்களாக போனதுனால நாங்கள் வந்துட்டு அதெல்லாம் வந்து வாங்கலை. வெறும் வளையல் அதுக்கப்புறம் எலுமிச்சம்பழம் மட்டும் வாங்கிட்டு போயிருந்தோம். ஸோ என்னோடய சிஸ்டர்ஸ்லாம் வந்துட்டு அந்த சாமி மேலே வச்சு கொடுப்பாங்கல்ல, அதுக்காக வந்துட்டு அவங்க மட்டும் வாங்கியிருந்தாங்க. வாங்கிட்டு சாமி பார்க்குறதுக்கு போகும்போது செம்ம க்ரௌடு. அந்த கோவில் ஃபுல்லாகவே வந்துட்டு சுத்தமாக இடமே கிடையாது, அவ்வளோ க்ரௌடாக இருந்துச்சு. அன்றைக்கி ஏதோ ஸ்பெஷல் டேன்னு நினைக்கிறேன். நிறைய பேர் வந்துட்டு அங்கேயே வந்துட்டு சீமந்தம்லாம் பண்ணியிருந்தாங்க. அது பார்க்குறதுக்கே ரொம்ப அழகாக இருந்துச்சு. அதனால் அதெல்லாம் வந்துட்டு நிறைய பேர் பண்ணதுனால மேபி கோயில் ரொம்ப க்ரௌடாக இருந்துச்சு. நாங்கள் வந்துட்டு ஸ்பெஷல் டிக்கெட் வந்து வாங்கியிருந்தோம். ஆனால் அதை வாங்கியும் எங்களால் வந்துட்டு சாமியை அவ்வளோ சீக்கிரத்துலலாம் பார்க்கவே முடியல, ரொம்ப க்ரௌடாக இருந்துச்சு. ஃபைனலாக வந்து நாங்கள் சாமியும் பார்த்து முடிச்சுட்டு பொறுமையாக சாமி கும்பிட்டுட்டு கோவிலெலாம் சுற்றி பார்த்து.
அங்கே வந்துட்டு லஞ்ச் சாப்பிட்லான்னு சொல்லிட்டு எல்லோரும் ரவுண்டாக உக்காந்துட்டு நல்லா சிரித்து பேசிக்கிட்டு பொறுமையாக அப்படியே சாப்பிட்டுட்டு அங்கேருந்து கிளம்பிட்டோம். போகிற வழியில் எல்லாருமே வந்துட்டு பார்த்திங்கன்னா சரி தண்ணி தாகமாக இருந்துச்சு. நிறைய நிறைய கடை இருந்துச்சு. ஒரே வளையல் கடை, பொம்மை கடை அந்த மாதிரி தான் இருந்துச்சு. ஃபைனலாக வந்துட்டு நாங்கள் ஒரு கடையை வந்துட்டு கண்டுபிடிச்சிட்டோம். ஆனால் அங்கே போனால் ஜிபே எதுவுமே கிடையாது. சரி பேக்கில் இருக்க காசெல்லாம் பொறுக்கி போட்டு தாகத்துக்கு எதமாக குடிக்கலான்னு சொல்லிட்டு அந்த ஆன்ட்டி கிட்ட கேட்டேன். அவங்க ப்ராசஸ்லாம் சூப்பராக பண்ணாங்க. பட் சுத்தமாக வந்துட்டு நல்லாவே கிடையாது. நீங்கள் வந்துட்டு அங்கே போய் ட்ரை பண்ணாவே பண்ணாதீங்க, வேற எங்கன்னா வந்து வாங்கி குடிங்க. இது வரைக்கும் என்னோடய வீடியோவை பொறுமையாக பார்த்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க, கமெண்ட் பண்ணுங்கள். பாய்.